யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த 15 நாட்களில் கன்னியா ராசிக்காரர்கள். அதே சமயம் எடுத்த காரியத்தில் வார்த்தைகளில் காது மூக்கு தொண்டை ஒவ்வாமை விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். ஆயில் புல்லிங் என்று சொல்வார்கள், அதை செய்து கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் வருவதற்கும் தேக ஆரோக்கியத்தில் நம்பிக்கை வருவதற்கும் மன அழுத்தம் குறைவதற்கும் உற்சாகம் ஏற்படும். பெருமாளை கும்பிட கும்பிட அனுகூலங்கள் நிச்சயமாக ஏற்படும். பெருமாளின் எந்த ஒரு உருவத்தையாவது கும்பிடுவது நம்பிக்கையும் அனுகூலத்தை தரும். இடமாற்றங்கள் அதிகமாக மாறும். தொழிலில் அனுகூலங்கள் காணப்படும். திருமணத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கி கணவன் மனைவி கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து கொண்டிருந்தவர்கள் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்குண்டான அனுகூல பிராப்தம் ஏற்படும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பழைய கடன்கள் பைசல் வருவதற்கும் வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படுவதற்கும் கடல் கடந்த நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் கன்னியாராசிக்காரர்களுக்கு பிராப்தங்கள் ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் தேன் தடவை வார்த்தை உன்னதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறிய கோபதாபம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாக கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே வெற்றிகள் ஏற்படும்.